ஃபிட்னஸை வலியுறுத்தக்கூடிய மனைவிமார்கள் ஒரு பக்கமும், அப்பா முடியல அப்படின்னு சொல்லி அதற்காக சோம்பல் படக்கூடிய கொஞ்சம் லேசியா இருக்கக்கூடிய கணவன்மார்களுமாக ரெண்டு பக்கம் இருக்கீங்க. நம்ம
இப்போ என் பையனுக்கு 6 வயசு சார், எனக்கு 40 வயசு ஆகுது. என் பையனுக்கு 3 தோசை தான், எனக்கு 3 தோசை தான்.
What bro, it's very wrong bro.
காலையில் அந்த குழம்பு கூட வைக்கிறது இல்லை, பொடி இருக்கும் இல்லையா, அந்த பொடியை சாப்பிட்டு போங்க அப்படின்வாங்க.
அநியாயம் பண்றானுங்க, ஆட்டம் முடிச்சிட்டானுங்க.
சட்னியும் குழம்பும் நல்லா இருந்துச்சுன்னா உடனே டபுளாக சாப்பிடுவாரு. ஸோ நம்ம பொடியோட விட்டுட்டோம்னா தோசையோட அளவு ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அப்போ எனக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு தோசை 2 தோசை கொடுங்க அப்படின்னா கூட ஸ்டவ் நிறுத்திட்டு வந்துருவாங்க.
என்ன பழக்கம் இது, என்ன பழக்கம் இது?
சார் இவரு ஓவரா சாப்பிட்டுருவாரு சார். சுட்டு போட சுட்டு போட அப்புறம் தோசையோட எண்ணிக்கை ஜாஸ்தி ஆகிட்டே போகும்.
6 வயசு பையனுக்கும் 3 தோசை, அந்த பையனை பெத்த அப்பாவுக்கும் 3 தோசை. எப்படி இந்த லாஜிக் எப்படி கரெக்ட்?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஏன் பையனுக்கு மட்டும் ஊட்டி ஊட்டி 3 தோசையை திணிக்கிறீங்க?
அவன் வளர்ற பையன் ஸ்ட்ரென்த் வேணும், ஸ்டாமினா வேணும்ட்டு 3ங்கிறது அவனுக்கு நார்மல் தான் சார். அவனுக்கு அது பழக்கியாச்சு.
அப்ப நான் மட்டும் இழிச்சவனா?
பிள்ளைய மட்டும் நல்லா அப்படி பாத்துக்கிறீங்க, அவரை மட்டும் அப்படியே விட்டுறீங்களே ஏன்?
என்ன இழிச்ச வாய பாருங்க.
இல்ல நம்ம சொல்றதெல்லாம் நம்ம பையன் கேட்கறான். இவரும் கேட்டாருன்னா இவருக்கும் எல்லாம் கிடைக்க போகுது.
விளங்கும்டா.
ஏன் ஒரு சின்ன வெஞ்சன்ஸ் எல்லாருக்கும் இருக்குன்னு எனக்கு யோசிக்கிற அளவு இருக்கு.
சார் it is not வெஞ்சன்ஸ், அது நம்மளுக்கு ஒர்க் லோட ரெடியூஸ் பண்ணுது.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
உங்க பையன் உங்க கண்ட்ரோல்ல இருக்க மாட்டான். 10 வயசுக்கு மேல அவனும் உங்க கண்ட்ரோல்ல இருக்க மாட்டான்.
இந்த மங்கையர்க்கரசியை மறக்க முடியுமா? உன்னையெல்லாம்
அவனுக்கு பண்ண மாட்டேன் சார்.
ஏன்?
அவன் என் பையன் இல்ல.
அப்ப இது யாரு?
எங்க மாமியாரோட பையன் சார்.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
உங்க கணவர் இல்லையா பாவம் அவரு? லைஃப் இன்சூரன்ஸ் யார் பேர்ல எடுத்திருக்கீங்க?
சார் நான் சொல்லியிருக்கேன் சார். நான் இல்லைன்னா கூட ஒரி பண்ண தேவையில்ல, உனக்காக ஒரு 3 கோடி வெயிட்டிங் அப்படி சொல்லியிருக்கேன்.
என்ன மனுஷன்.
நான் இல்லாத பிறகும் என் மனைவி சந்தோஷமா இருக்கணும், என் பிள்ளை சந்தோஷமா இருக்கணும், அதுக்கான வேலைகளை அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார்.
நல்லா இருப்படா போடா, உன்னையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.